எப்போ பார்த்தாலும் ஒரே சட்னி சாம்பாருன்னு செய்யாமல் ஒரே ஒரு முறை மட்டும் கும்பகோணம் கடப்பாவை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். அடுப்பை ஆன் பண்ணினதுக்கப்புறம் பாசிப்பருப்பை மிதமான ஹீட்டில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி, ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி ஊற்றிருந்தேன். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்காக ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இதுக்கு மசாலா எதுவுமே சேர்க்க மாட்டோம். காரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடிட்டு சரியாக ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ரெண்டு விசில் விட்டாலே நமக்கு சரியான அளவு வெந்து வந்திருக்கும். அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகாமல் ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணி எடுக்கணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி எடுக்கணும். கரண்டியை வச்சு மசிச்சு விட்டாலே இந்த அளவுக்கு நல்லா நமக்கு மசிஞ்சு வந்துடும். மத்து வச்சு மசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து கால் கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க, இல்லைனா துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பற்கள் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா இருந்துச்சு அப்படின்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. சோம்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீட் நீட்டாக இருக்கும்போது தான் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியமான சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி ரெண்டு சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு நமக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்குறதால நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு முழுசாக அந்த மாதிரியே இருக்கட்டும். இப்போ இது கூடவே மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த பருப்பு பாத்திரத்தை நம்ம குக்கரை அலசி கொஞ்சமாக தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் அதையும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுருங்க. ஆல்ரெடி நம்ம இதிலிருந்து எடுத்த உருளைக்கிழங்க சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுப்பை ஓரளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஹையில் வச்சுருங்க. ஹையில் வச்சுட்டு கலந்து விடும்போது சீக்கிரமாகவே நமக்கு கொதித்து ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே மல்லி இலைகள் இல்லை கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுப்பை வந்து ஓரளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இதை அப்படியே கலந்து விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு கொதி வந்தாலே போதும், நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் கும்பகோணம் கடப்பா நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. அப்படியே நமக்கு ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கு கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். இதே பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.